பதினோரு டேக்கு வாங்கியிருக்காரு எம்.ஜி.ஆர். குமுதினுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து வீட்டுக்காரருக்கு வந்து கோபம் வந்துருச்சு. வேணும்னே தான் இந்த ஆள் செய்கிறாரு அப்படின்ட்டு, ஏன் நீங்கள் வந்து வேற ஒரு ஹீரோவை போட்டு எடுக்க வேண்டியதானே, புதுசாக ஒரு ஆளை போட்டு அடிச்சோம், நீ மனைவியை அவன் பாடா படுத்துறான் அப்படிங்கிற மாதிரி அங்கேயே கமெண்ட் அடிச்சிட்டார். தன்னை அவமானப்படுத்தியவர்களை கூட அரவணைக்கக்கூடிய ஒரு தகுதியான ஒரு தலைவராக வந்து எம்.ஜி.ஆர் இருந்தாருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா ஸ்பாட்லைட் டெலிவிஷன் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
spotlight tamilnadu அலைவரிசையினுடைய பார்வையாளர்களுக்கு உங்களுடைய அன்பு நண்பன் பத்திரிகையாளராய் தாய் பிரபுவினுடைய அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம வந்து எம்.ஜி.ஆர் என்கிற அந்த மூன்று எழுத்தை பற்றி பேச ஆரம்பித்தாலே ஒரு மூன்று யுகத்துக்கும் பேசலாம். அந்த அளவுக்கு ஒரு நிறைய செய்திகளை உள்ளடக்கிய ஒரு மாபெரும் வரலாறு உள்ள ஒரு தலைவர், ஒரு திரைப்பட நடிகர். அந்த அளவுக்கு எம்.ஜி.ஆர் இன்னைக்கு வரைக்குமே எம்.ஜி.ஆர் வந்து ஒரு பெரிய மக்கள்கிட்ட இன்னைக்கு பல கிராமங்களில் வந்து எம்.ஜி.ஆர் இன்னும் உயிரோடு இருக்கிறதாவே பல மூதாட்டிகள்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பெண்கள் மத்தியில் தனக்குன்னு ஒரு தனி இடத்த பிடிச்ச எம்ஜிஆருடைய அந்த திரையுலக வளர்ச்சியும் சரி, அரசியல் வளர்ச்சியும் சரி, மற்றவர்களோட அன்றைய காலகட்டத்திலலாம் அவர் கடுமையாக, அதாவது இப்போ சாப்பிட்றதுக்கே வந்து அவர் நடிகர் திலகம் இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு போராடி நாடகங்களில் நடித்து எங்கேயாவது தினசரி நமக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா கிடைச்சிடாதா அப்படிங்கிற ஒரு வறுமையை அனுபவித்து வாழ்க்கையில் வெற்றி பெற்று அந்த வெற்றியை தொடர்ந்து தக்க வச்சு தன்னுடைய மரணத்திற்கு பின்பும் இன்றும் எம்.ஜி.ஆர் வந்து மக்கள் மத்தியில் வாழ்கிறாருன்னா அவருடைய வரலாற்றில், ஏன்னா நம்ம என்னை போன்றவர்கள்லாம் ஓரளவுக்கு அவருடைய கடைசி ஆட்சி காலத்தில் நாங்கள் எல்லாம் அவருடைய தொடர்பு கொண்டிருந்த பத்திரிகையாளர்களாக நாங்கள் இருந்தோம். என்னை போன்றவர்களெல்லாம் புரட்சித் தலைவர் அவர்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு பத்திரிகையாளர்களாக நாங்கள் இருந்தோம். நான் குறிப்பாக அவர் உருவாக்கிய அதே பத்திரிகை நிறுவனத்திலேயே வேலை பார்த்தோம் என்ற நிறைய செய்திகள் எங்களுக்கு கிடைக்கும். புரட்சித் தலைவர் மாதிரி ஒரு, அதாவது ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களை அவமானப்படுத்தினவங்களை கூட வந்து திரும்ப மன்னிச்சு ஏற்றுக்கிற பக்குவம் வந்து புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்களுக்கு உண்டு. ஒரு நாள் அவர் வந்து இங்கே டி நகரில் அவருடைய அலுவலகம் இருக்குது. இன்றைக்கி எம்.ஜி.ஆர் இல்லம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது வந்து அப்போ முதலமைச்சராக இருக்கும்போது அவர் சட்டமன்றம் இது கோட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி கூட சில நாட்கள் இந்த இதுக்கு ஆற்காடு தெருவில் இருக்கக்கூடிய அவருடைய அந்த எம்.ஜி.ஆர் நினைவில்லம் இன்னைக்கு இருக்குது, அங்கே அவர் வருவார். அப்படியே ஒரு நாள் வந்திருக்கும் போது ஒரு முக்கியமான ஒருத்தவங்க வந்து எம்ஜிஆரை பார்க்க வராங்க. அவர் அப்போ முதலமைச்சர்.
வந்து இந்த மாதிரி ஒரு துண்டு, அப்போ வந்து துண்டு பேப்பரில் யார் வராங்க என்ன ஏதுன்னு எழுதி கொண்டாந்து அந்த உதவியாளர் வந்து கொடுக்குறாரு. எனக்கு தெரிஞ்சு அப்போ மாணிக்க அண்ணன் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க வந்து இது வந்து எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இது நடக்குது. வந்தவங்க ஒரு ஒரு அதாவது எம்ஜிஆருக்கு வந்து அதை படித்த உடனேயே உடம்பெல்லாம் ஒரு பெரிய ஒரு மாற்றம். உடனே அவர் அந்த இருக்கை விட்டு எந்திரிச்சு அவங்க கதவை திறந்து உள்ள வரைக்குமே நின்றுட்டு இருந்தாராம். அந்த அளவுக்கு எம்ஜிஆரை ஈர்த்த அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, அவங்க திரையுலகிலே பெரிய சாம்ராஜ்யமாக இருந்த திரைப்பட நடிகை டிவி குமுதினி அப்படிங்கிறவங்க தான் அவங்களுடைய பேர். டிவி குமுதினி அப்படிங்கிறவங்க வந்து அவங்க ஆல்ரெடி அவங்க வந்து கேரளாவிலேருந்து நடிக்க வந்தவங்க. எம்ஜிஆர் நடிக்க வருவதற்கு முன்பாகவே அவங்க வந்து பெரிய, அதாவது ஒரு அந்த மாத்திருபூமிங்கிற ஒரு படத்தின் மூலமாக அலெக்சாண்டர் ஆட்சி காலத்தில் எதிர்த்து போராடிய ஒரு வீர பெண்மணியாக ஒரு மாத்திருபூமிங்கிற திரைப்படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க. அது வந்து சக்கப்போடு போட்டு அவங்களுடைய வாழ் சண்டை அது இதுன்னா மாதிரி அவங்க இன்னைக்கு எப்படி கதாநாயகர் அந்தஸ்து இருக்கோ அது மாதிரி கதாநாயகிக்கும் ஒரு அந்தஸ்தை உருவாக்கி கொடுத்த நடிகைகளில் வந்து குமுதினியும் ஒரு ஆள். அவங்க தான் வந்து ஆரம்ப கட்டத்தில் இந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற இந்த விஜயசாந்தியோ மற்ற நடிகைகளுக்கெல்லாம் முன்னுதாரணமாக இருந்தவங்கன்னு சொல்ல போனோம்னா குமுதினி அவங்க தான். டிவி குமுதினி வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து திரைப்படத்துறையில் நடித்தது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அவங்க ஒரு வானொலி நாடகங்கள், தொலைக்காட்சி தூர்தர்ஷன் நாடகங்களில் கூட அவங்க நடிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்துல தான் அவங்க வந்து மறைஞ்சு போனாங்க. எண்பத்தி நாலு வயசு இப்போ அவங்களுக்கு. குமுதினி இந்த தகவலை வந்து குமுதினி மேடத்தை நான் ஒரு நாள் ராயப்பேட்டையில் போய் அவங்கள சந்தித்து பேசும்போது தான் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா அப்போ தான் அவங்க தான் இதை என்கிட்ட சொல்கிறாங்க. நான் தான் எம்ஜிஆரை நான் அன்னைக்கு பார்க்க போயிருந்தேன். அவர் அவர் முதலமைச்சர் ஒரு நாற்காலியில் உட்காந்துருக்காரு பார்த்தா நாங்கள் வர வரைக்கும் நானும் என் கணவர் கணவர் ரெண்டு பேரும் போயிருக்கோம். அவர் வந்து நாங்கள் வர வரைக்கும் நின்றுக்கிட்டே இருக்காரு. இப்போ ஒரு முதலமைச்சருடைய இது பக்குவத்தை அன்னைக்கு தான் வந்து நான் உணர முடிஞ்சது. அவர் வந்து நாம் வந்து ஒரு கூட நடிகை அவ்வளோதான், மற்றபடி அவருக்கு மரியாதை அளவுக்கு இவ்வளவு நேரம் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி இப்படியே கையை கூப்பினபடியே அவர் இருந்தார். நான் உடனே எனக்கு வந்து கண்ணெலாம் கலங்கிருச்சு. எனக்கு உடனே உடன் வந்த என்னுடைய கணவருக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உடனே வந்து உட்காந்துட்டு கும்பிட்டு உட்காருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் அவரே அந்த இருக்கையில் உட்கார்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குமுதினி நடிகை குமுதினி அந்த தகவலை சொல்கிறாங்க. சரிங்க, எதுக்கு நீங்கள் பார்க்க போனீங்க, என்ன நடந்தது அப்படிங்கும்போது, எங்கள் ராயப்பேட்டை வீடு வந்து நிதி பற்றாக்குறையெல்லாம் நான் வந்து பெரிய எனக்கு பட வாய்ப்புகள்லாம் இல்லை, அதனால் வீடு ஏலத்துக்கு வர ஒரு நிலைமை வந்துருச்சு.
நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரித்த ஒரு வீடு இந்த மாதிரி ஆக போகுது. இன்றைக்கும் நம்ம வந்து போனோம்னா ராயப்பேட்டில் குமுதினி இல்லம்னே அந்த வீட்டை பார்க்கலாம். அவங்க உடனே இதை வந்து இந்த மாதிரி என் வீடு ஏலத்துக்கு போகிற நிலைமை வந்துருச்சு, இது எங்கே போய் நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, நீங்கள் நீங்கள் முதலமைச்சராக இருக்கீங்க, நீங்கள் நினச்சிங்கன்னா இதை வந்து, ஏன்னா அது வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டு, அதாவது பரஸ்பர நிதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதில் தான் அந்த வீடு அடமானத்தில் இருந்தது. உடனே எம்.ஜி.ஆர் அதை கேட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படி யோசனை பண்ணிட்டு உங்களோட உதவியாளர் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி ராயப்பேட்டில் அவங்க வீடு இதெல்லாம் ஒரு குறிப்பு எடுத்துக்கிட்டு அவர்கிட்ட கொடுத்து விட்றாரு. இப்போ நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறார். ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழித்த உடனே இவங்களுக்கு பணத்தெல்லாம் கட்டி வீடெல்லாம் மீட்டு இவங்களுக்கு ஒப்படைக்க போகிற வந்து உங்கள் பத்திரங்கள்லாம் வாங்கிக்கிங்கன்னு அழைப்பு வருது. பதினஞ்சு நாள்லேயே இவ்வளோ பெரிய மாற்றமாக நம்மளுடைய கடன்லாம் யார் அடைச்சா என்ன ஏதுன்னு பார்க்கும்போது, அதாவது தெய்வ செயலாக தான் அந்த குமுதினி அதை வந்து என்கிட்ட பதிவு பண்ணாங்க. அவங்க உடனே என்னங்க எப்படின்னா, முழுக்க வந்து முதல்வராக இருந்த புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்களே அவங்களுடைய முழு கடனையை அடைச்சி அந்த வீட்டை மீட்டு அவங்க கையில் ஒப்படைச்சார். இன்னைக்கு வரைக்கும் அந்த வீடு வந்து இருக்கு. இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த குமுதினி இருக்காங்கல்ல, இவங்க மேலே எம்ஜிஆருக்கு ஏன் இப்படி ஒரு திடீர்னு ஒரு பாசம் வரணும், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லேருந்து நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க. அப்போ வந்து அவங்க மாத்ருபூமி படத்துக்கு பின்பாக அவங்க வந்து பி சின்னப்பா மற்ற நடிகர்கள் எல்லாரோடையுமே நடிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் வியட்நாம் வீடு படம் எடுத்தீங்கன்னா அதில் வந்து பத்மினிக்கு அம்மாவை நடிச்சிருப்பாங்க. அதில் வந்து சிவாஜி வந்து அத்தை அப்படின்னு கிண்டல் பண்ணுற மாதிரிலாம் நிறைய அவங்க நிறைய படங்கள்ல வந்து அவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஏ பேர் அவங்களுக்கு வந்து காந்திமதிங்கிற பேர் தான் அவங்களுக்கு. அந்த காந்திமதி அது கல்யாணிங்கிற அந்த முழு பேரை வந்து இந்த மாத்ருபூமி படத்துல நடித்த அந்த ராணியுடைய கேரக்டர் குமுதினி, அந்த குமுதினிங்கிற பேரு அவங்களுக்கு திரைப்படத்துறையில அடுத்தபடி பேராகவே வந்துருச்சு. அவங்க வந்து ஒரு முன்னணி கதாநாயகியா வளர்ந்தது நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல வந்து நாராயணன் குரூப்னு அவங்க வந்து ஒரு திரைப்படத்தை உருவாக்க கோயம்புத்தூர்ல முடிவெடுக்கிறாங்க. அந்த திரைப்படத்துல வந்து இவங்க வந்து பெரிய, அதாவது மக்கள் அறிந்த ஒரு கதாநாயகி, அதுல ஒரு புதுமுக நடிகரை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரா அது ராஜா ராணா வீர்சிங்கிற ஒரு கேரக்டர் அதுல நடிக்க வைக்கிறான்னு அதுல வந்து சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருந்த எம்ஜிஆரை வந்து ஹீரோவா அதெல்லாம் போடுறாங்க. அந்த படத்துடைய பேர் வந்து சாயா.
எம்.ஜி.ஆர் வந்து அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வேடங்கள், அசோக்குமார் அது மாதிரி சின்ன சின்ன படங்கள் இதெல்லாம் நடிச்சிட்டு இருந்தார். அதாவது அவர் கலைஞர் வசனத்தில் முதல் முதலாக நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அந்த படம் மந்திரிகுமார் வர்றதுக்கு முன்பாக அவர் வந்து கமிட்டான படம் வந்து இந்த சாயா. சாயா திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு வந்து எங்கே நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நம்ம அந்த மன்றோ சிலை சென்னையில் இருக்கு, அதுக்கு அருகில தான் வந்து தீவுத்திடல்னு இப்போ நம்ம சொல்கிறோமே, இந்த தீவுத்திடல் பகுதிகளில் தான் அந்த குதிரையில் போகிறது வர்றது இந்த காட்சிகள்லாம் அங்கே தான் படமாக்குறாங்க. அங்கே படமாக்குறது வந்து ஒரு கவர்மெண்ட் சார்ந்த அரசு சார்ந்த அது இடமா இருந்தாலும் கூட அங்கே ஒரு சின்ன அரங்க மாதிரி வச்சு இந்த ப காட்சிகள்லாம் இங்கே பதிவாகிட்டு இருக்கு. இது எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில். அதில் வந்து படப்பிடிப்பில் வந்து இன்னைக்கு இருக்கிற மாதிரியான ஒளிப்பதிவு கருவிகள்லாம் அன்னைக்கு கிடையாது. அன்னைக்கு ஒரு ஷாட் நம்ம ஒரு ஷாட்டை வந்து எடுக்கணும்னா அன்னைக்கு இருக்கிற கேமராவுக்கு வந்து ஒரு டேப் வச்சு அளந்து அதில் தான் வந்து அந்த கேமராவை நம்ம ஷூட் பண்ண முடியும். ஏன்னா கொஞ்சம் இம்மி பேசுறதுனாலும் ஷாட் கரெக்டாக வராது. அந்த மாதிரியான பழைய பெரிய போல பெருசு இருக்கும் கேமரா. நீங்கள் தான் பார்த்தோம்னா அந்த கேமரா வச்சு டேப் வச்சு ஒவ்வொரு ஷாட்டுக்கும் அளந்துக்குவாங்க. ஏன்னா ஒரு ஃப்ரேம் ஒரு சென்டிமீட்டர் மிஸ் ஆனால் கூட ஃப்ரேம் அவுட் ஆயிடும். அப்படி ஒரு கடினமான ஒரு ஒளிப்பதிவு கருவியை வச்சுக்கிட்டு அன்னைக்கு அந்த படப்பிடிப்பு நடக்கும்போது அதில் வந்து இவர் வந்து எம்.ஜி.ஆர் உடைய அந்த கேரக்டர் அவர் தான் அதில் ஹீரோவாக அறிமுகப்படுத்தலான்ட்டு நினச்சி எடுக்கிறாங்க. ஹீராலால் அப்படிங்கிற ஒருத்தர் தான் அதை டைரக்ட் பண்ணுறாரு. அவர் மாதிரி எடுக்கும்போது இவங்க குமுதினிக்கு வந்து ஆல்ரெடி அவங்க படங்கள் திரைப்படங்களில் முதல் படத்தில் வரும்போது அவங்களுக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு. திருமணத்திற்கு முன்பு நடிக்க வந்தவங்கெல்லாம் சௌகார் ஜானகி மாதிரி குமுதினியும் ஒருத்தங்க. அவங்களுக்கு வந்து படப்பிடிப்புக்கு கணவரே கூட வருவார். இந்த மாதிரி வரும்போது என்ன நினைக்கிறாங்க, படப்பிடிப்பில் வந்து ஒரு ஷாட்டில் வந்து அது ஒரு பெரிய சண்டையெல்லாம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவர் வந்து ஒரு மடியில் விழுகிற மாதிரியான ஒரு காட்சி. இந்த காட்சியை படமாக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பதினோரு டேக்கு பதினோரு டேக்கு வாங்கியிருக்காரு எம்.ஜி.ஆர். அதை பார்த்தோன்னா அவன் அந்த குமுதினுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து வீட்டுக்காரருக்கு வந்து கோபம் வந்துருச்சு. வேணும்னே தான் இந்த ஆள் செய்கிறாரு அப்படின்ட்டு, ஏன் நீங்கள் வந்து வேற ஒரு ஹீரோவை போட்டு எடுக்க வேண்டியதானே, புதுசாக ஒரு ஆளை போட்டு அடிச்சோம், நீ மனைவி அவன் பாடா படுத்துறான் அப்படிங்கிற மாதிரி அங்கேயே கமெண்ட் அடிச்சிட்டார். எம்ஜிஆருக்கு அது அது பெரிய ஒரு அந்த அதாவது அவர் எப்படியாவது நம்ம கதாநாயகன ஆயிரம் ஓட்டமாக கனவுல இருக்கும்போது எடுக்கப்பட்ட படம் அது. அவர் கண்ணெல்லாம் கலங்கி அப்படியே வேர்த்தெல்லாம் ஒரு விஷயம். இதை வந்து குமுதினி அம்மாவே சொல்கிறாங்க, அவர் வேர்த்துருச்சு, அவர் ஒரு பதில சொல்லாமல் கையை கட்டிட்டு அப்படியே தான் நின்னாரு.
அப்போ வந்து உடனே படப்பிடிப்பையே வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. ஒரு கட்டத்தில் வந்து இவரை ஹீரோவாக போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த இது நின்று போச்சு. அதுக்கு பின்னாடி அந்த படம் வந்து பி சின்னப்பா வச்சு எடுத்தாங்க. அது என்னமோ தெரியல, கடைசி வரைக்கும் அந்த சாயாங்கிற படம் வந்து நாங்கள் படப்பிடிப்பில் இருந்தோமே தவிர அடுத்த கட்டமாக அந்த படம் வந்து நிறைவு பெற்றாலும் திரைக்கு அது வர முடியல அப்படின்னு அவங்க அந்த குமுதினி வந்து அன்னைக்கு வந்து எம்ஜிஆரை வந்து என் வீட்டுக்காரர் திட்டின திட்டுக்கு திரும்ப நானும் என் கணவரும் போய் இந்த மாதிரி கேட்கும்போது எங்கள் தய தயங்கி தான் நாங்கள் போனோம், எங்கள் ஏற்றுக்கு வரா நம்மளை எப்படின்னு. ஆனால் அடுத்து அதாவது தன்னை அவமானப்படுத்திய ஒரு நடிகை அந்த குடும்பம் அப்படின்னா அவங்க அதை ஏற்றுக்கிட்டு பண்ணதை அவங்க கடைசி வரைக்குமே அதை எம்ஜிஆர் மேலே ஒரு பெரிய இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து எம்ஜிஆரோட எந்த படங்கள்லையும் நடிக்கலை, எதுவும் பண்ணல. அந்த முதல் இதுலேயே வந்து அவங்களுக்கான தொடர்பு இருந்தாலும் கூட அதை பழச மறக்காம அந்த நமக்கான, அதாவது அந்த அடிமட்டத்திலிருந்து ஒரு மேலே வந்து ஜெயிச்சு முதலமைச்சராகி இருக்கும்போது நடக்கிற அந்த இதை நினைவு வந்து எம்ஜிஆர் உடனே அந்த முடிவை அவங்களுக்கு எடுத்து கொடுக்குறார். அது மாதிரி வந்து தன்னை அவமானப்படுத்தியவர்களை கூட அரவணைக்கக்கூடிய ஒரு தகுதியான ஒரு தலைவராக வந்து எம்ஜிஆர் இருந்தாருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். மீண்டும் இன்னொரு பதிவிலே வேறு சில தகவல்களை உங்களிடம் நான் பரிமாறிக்கொள்கிறேன். நன்றி.